Hi friends, welcome to SR IAS ACADEMY. இந்த வீடியோவில் 6th standard social science புக்கில் இருக்கிற ஒரு 100 இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸை ஃபுல்லாகவே வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இதே மாதிரி தொடர்ந்து 7த்தோட social science, 8th, 9th, 10thன்னு ஒவ்வொரு இதுவுமே வந்து நம்ம பார்த்து முடிக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், வரலாறு எனப்படும் ஹிஸ்டோரியா என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் கிரேக்கம். Second question, the search for India's last emperor என்ற நூலின் ஆசிரியர்? Charles Allen. Third question, நாகரிகம் என பொருள்படும் சிவிஸ் என்ற பண்டைய மொழிச்சொல் எதிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் லத்தீன். ஃபோர்த் கொஸ்டின், ஹரப்பாவின் காலப்பகுதி? வெண்கல காலம். ஃபிஃப்த் கொஸ்டின், இந்திய தொல்லியல் துறையை நிறுவியவர் யார்? Alexander Cunningham. Sixth question, சிந்துவெளி மக்களுக்கு எந்த விலங்கு பற்றி தெரியாது? குதிரை. செவன்த் கொஸ்டின், அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை கண்டறியப்பட்ட இடம்? மொஹஞ்சதாரோ. எய்த் கொஸ்டின், கோவலன் மற்றும் கண்ணகி பிறந்த ஊர்? பூம்புகார். நைன்த் கொஸ்டின், பூம்புகார் நகர மக்கள் பொருட்களை கூடுதலான விலைக்கு விற்பது தவறு என கருதினர் என்று குறிப்பிடும் நூல்? பட்டினப்பாலை. மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது? சந்தனம். கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று குறிப்பிட்டவர் யார்? திருநாவுக்கரசர். ஆரியர்கள் எந்த காலத்தைச் சேர்ந்தவர்கள்? இரும்பு காலம். சத்தியமேவ ஜெயதே, வாய்மையே வெல்லும் என்ற வாக்கியம் எதிலிருந்து எடுக்கப்பட்டது? முண்டக உபநிடதம்.
ஆரியர்கள் வணிகத்தில் பயன்படுத்திய வெள்ளி நாணயம் கிஷ்ணாலா. ஆரியர்களின் முதன்மை பயிரான யவா எனப்படுவது பார்லி. தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ள மட்பாண்டங்கள் கண்டறியப்பட்ட இடம் கீழடி. கடைசி தீர்த்தங்கரர் யார்? மகாவீரர். பாண்டவர் படுக்கைகள் என்று அழைக்கப்படும் சமண குகைகள் காணப்படும் இடம் அரிட்டாப்பட்டி. சாக்கிய முனி என்று அழைக்கப்பட்டவர் யார்? புத்தர். முதலாவது புத்த சமய மாநாடு நடைபெற்ற இடம் ராஜகிருகம். முத்ரா ராட்சசம் எழுதியவர் விசாகதத்தர். தொல்காப்பியம் ஒரு டேஷ் நூல். இலக்கண நூல். பாம்பின் தோலை காட்டிலும் மென்மையான துணி கலிங்கம். குப்த வம்சத்தை நிறுவியவர் ஸ்ரீகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் குமாரகுப்தர். மெக்ராலி இரும்பு தூணை நிறுவியவர் சந்திரகுப்தர். இலங்கையைச் சேர்ந்த பௌத்த அரசன் ஸ்ரீ மேகவர்மன் யாருடைய சமகாலத்தவர்? சமுத்திரகுப்தர். பதஞ்சலி எழுதிய நூல் மகாபாஷ்யம். அறுவை சிகிச்சை செய்முறையை பற்றி விளக்கிய முதல் இந்தியர் சுஸ்ருதர். ஹர்ஷர் ஆட்சி காலத்தின் போது இந்தியாவுக்கு வந்த சீன பயணி யுவான் சுவாங். சிம்ம விஷ்ணு யாரை அழித்து வலுவான பல்லவ அரசை உருவாக்கினார்? களப்பிரர்கள்.
வாதாபி கொண்டான் என்ற பட்டப்பெயரால் அழைக்கப்படுபவர் முதலாம் நரசிம்மவர்மன். ராஜசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்படும் கோவில் காஞ்சி கைலாசநாதர் கோயில். ராஷ்டிரகூடர்களின் தாய்மொழி கன்னடம். விக்ரமார்ஜுன விஜயம் என்ற நூல் எந்த நூலின் மீள்தருகை? மகாபாரதம். சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை 6000 டிகிரி செல்சியஸ். சூரியனின் வெப்பநிலை புவியின் மேற்பரப்பை வந்தடைய ஆகும் காலம் 8.3 நிமிடங்கள். சனிக்கோளானது எத்தனை துணைக்கோள்களை கொண்டுள்ளது? 62. கடகரேகையில் சூரியன் செங்குத்தாக விழும் நாள் ஜூன் 21. புவியானது தன்னச்சில் எத்தனை டிகிரி சாய்ந்து தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது? 23.5 டிகிரி. சர்வதேச மலைகள் தினம் டிசம்பர் 11. சமமான மேற்பரப்பை கொண்ட உயர்த்தப்பட்ட நிலப்பரப்பு பீடபூமி. சுற்றுப்புற நிலப்பகுதியை விட பல மடங்கு மேல் உயர்ந்து காணப்படும் நிலத்தோற்றம் மலைகள். உலகின் நீளமான மலைத்தொடர் ஆண்டிஸ். மிகப்பெரிய கடல் பசிபிக் கடல். மிகச்சிறிய கடல் ஆர்டிக் கடல். உலகிலேயே உயர்ந்த பீடபூமி திபெத். இந்தியாவில் காணப்படும் இந்த பீடபூமியில் கனிமங்கள் நிறைந்துள்ளது. சோட்டா நாக்புரி. பண்டைய நாகரிகங்களின் தொட்டில் ஆற்றுச் சமவெளிகள். அட்லாண்டிக் பெருங்கடல் எந்த வடிவத்தில் உள்ளது? ஆங்கில எழுத்து எஸ்.
அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கும் நீர் சந்தி ஜிப்ரால்டர் நீர் சந்தி. இந்திய பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கும் நீர் சந்தி மலாக்கா நீர் சந்தி. வங்காள விரிகுடாவையும் பாக் வளைகுடாவையும் இணைக்கும் நீர் சந்தி பாக் நீர் சந்தி. இந்திரா முனையையும் இந்தோனேஷியாவையும் பிரிப்பது 6 டிகிரி கால்வாய். மாலத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிப்பது 8 டிகிரி கால்வாய். லட்சத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிப்பது 9 டிகிரி கால்வாய். அந்தமான் தீவையும் நிக்கோபார் தீவையும் பிரிப்பது 10 டிகிரி கால்வாய். உலகின் மிகப்பெரிய மற்றும் அதிக மக்கள் தொகை கொண்ட கண்டம் ஆசியா. உலகின் உயரமான சிகரம் எவரெஸ்ட். இந்தியாவில் உள்ள எந்த பகுதி அதிக மழைப்பொழிவை பெறுவதால் உலகின் மிக ஈரப்பதம் வாய்ந்த பகுதி என்று அழைக்கப்படுகிறது? மௌசின்ராம். தென்கிழக்கு ஆசியாவின் அரிசி கிண்ணம் என்று அழைக்கப்படுவது தாய்லாந்து. உலகிலேயே அதிக அளவு பேரிச்சம்பழங்களை உற்பத்தி செய்வது ஈரான். உலகின் மிகப்பெரிய கோயில் அங்கோர்வாட். தீபகற்பங்களின் தீபகற்பம் என்று அழைக்கப்படும் கண்டம் ஐரோப்பா. விண்மீன்கள் வானில் மேற்கு புறமாக நகர்வது போன்ற தோற்றம் புவி தன்னுடைய அச்சில் தன்னைத்தானே சுற்றி கொள்வதால் விளைகிறது என்று கூறியவர் ஆரியபட்டர். மொத்த அச்சக்கோடுகளின் எண்ணிக்கை 181. மொத்த தீர்க்க கோடுகளின் எண்ணிக்கை 360. பன்னாட்டு தேதிக்கோடு பசிபிக் பெருங்கடலில் அலாஸ்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையில் எந்த வழியாக செல்கின்றது?
பேரிங் நீர் சந்தி. ஒரு மணி நேரத்தில் டேஷ் தீர்க்க கோடுகளை புவி கடக்கிறது. 15 டிகிரி. புவியின் வடிவம் ஜியாய்டு. இந்திய திட்ட நேரமானது எந்த தீர்க்க கோட்டினை ஆதாரமாக கொண்டு கணக்கிடப்படுகிறது? 82.5 டிகிரி கிழக்கு தீர்க்க கோடு. உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்தில் உள்ள எந்த இடத்தின் வழியே 82.5 டிகிரி கிழக்கு தீர்க்க கோடு செல்கிறது? மிர்சாபூர். இந்தியாவில் குறைவாக மழை பொழியும் பகுதி ஜெய்சல்மார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணையின்படி எத்தனை மொழிகள் அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது? 22 மொழிகள். இந்திய அரசால் 2004 முதல் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி தமிழ். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர் ஜவஹர்லால் நேரு. பாங்க்ரா எந்த மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனம்? பஞ்சாப். கேரள மாநிலத்தின் செவ்வியல் நடனம் மோகினி ஆட்டம். இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறியவர் V.A. Smith. இந்தியாவில் அதிகம் பேசப்படும் மொழி ஹிந்தி. தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அதிபரான நெல்சன் மண்டேலா அவர்கள் எத்தனை ஆண்டுகள் சிறை சென்றார்? 27 ஆண்டுகள். பாபா சாஹிப் என்று அழைக்கப்பட்டவர் அம்பேத்கர். 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு விகிதம் குறைவாக பெற்ற மாவட்டம் தர்மபுரி. அரசியலமைப்பின் எந்த பிரிவு சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்கிறது? விதி 14. த லூமினஸ் ஸ்பார்க் என்ற நூலை எழுதியவர் அப்துல் கலாம்.
1988ஆம் ஆண்டு இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆனவர் விஸ்வநாதன் ஆனந்த். ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது பெற்ற முதல் வீரர் விஸ்வநாதன் ஆனந்த். அம்பேத்கர் பாரத ரத்னா விருது பெற்ற ஆண்டு 1990. உலக சாதனை படைத்த ஆலமரம் இந்தியாவில் உள்ள பகுதி கொல்கத்தா. இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் பிங்களி வெங்கையா. திருப்பூர் குமரன் எந்த மாவட்டத்தில் பிறந்தார்? ஈரோடு. தேசிய கீதம் முதன் முதலாக எந்த காங்கிரஸ் மாநாட்டில் பாடப்பட்டது? கொல்கத்தா. தேசிய கீதம் எத்தனை வினாடிகளில் பாடி முடிக்கப்பட வேண்டும்? 52 வினாடிகள். தேசிய பாடலை எழுதியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. தேசிய உறுதிமொழி டேஷ் என்பவரால் தெலுங்கில் எழுதப்பட்டது. பிதிமாரி வெங்கட சுப்பாராவ். ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இறையாண்மை. பூரண சுயராஜ் என்ற முழக்கம் எந்த காங்கிரஸ் மாநாட்டில் 1929இல் முழங்கப்பட்டது? லாகூர். அரசியலமைப்பு சட்டம் முழுமையாக எழுதி முடிக்கப்பட்ட தினம் நவம்பர் 26, 1949. உலகில் முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு நியூசிலாந்து. உணவு தேவைக்கும் தொழில் உற்பத்திக்கும் தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வது முதல் நிலை தொழில். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். 6th standard social புக்கில் இருக்க 100 importantquestions வந்து இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இன்னும் இது போலவே 7th, 8th, 9th, 10th எல்லாத்தோட சோஷியல் புக்ஸ்லேயும் top 100 questions வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் வரப்போகுது. தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். அண்ட் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். Happy learning.